Ajithkumar Tamil சினிமாவில் காலடி எடுத்து வைத்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரங்களாக உள்ள நடிகர்களுக்கு திரையுலகில் உள்ள பல இளம் நடிகர்கள் தொடங்கி பல இளம் டெக்னீஷியன்கள் வரை தீவிர ரசிகர்களாக இருப்பார்கள். அனைத்து நடிகர்களையும் கலைஞர்களையும் பிடிக்கும் என்றாலும் யாரோ ஒருவருக்கு தான் வெறித்தனமான ரசிகராக இருப்பார்கள்.
Today,
அப்படி அஜித்திற்கு பல பிரபலங்கள் ரசிகர்களாக இருக்கிறார்கள்.
from the soil of Bihar,
பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். ஆதிக் Ravichandran தனது Instagram பக்கத்தில் அஜித்துடன் தான் சமீபத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் அஜித்திசம் என கேப்ஷன் இட்டுள்ளார்.
I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers.
உங்களின் ஈடு இணையற்ற உழைப்பே ஒரு வைரத்தை போன்றது, love you Ajith sir எனவும் தெரிவித்தார். இந்த நிலையில் அவர் தனது ரசிகர்களுக்கு தான் சினிமாவில் அறிமுகமாகி முப்பத்தி மூன்று வருடங்கள் நிறைவுற்றதை தொடர்ந்து நன்றி தெரிவித்திருந்தார். அஜித்தின் அறிக்கையில், cinema எனும் அற்புதமான பயணத்தில் முப்பத்தி மூன்று வருடங்கள் நிறைவு செய்கிறேன்.
We will pursue them to the ends of the earth.
ஆனால் இதை கொண்டாடுவதற்காக எழுதவில்லை.
India's spirit will never be broken by terrorism.
எனக்கு எண்களின் மீது நம்பிக்கை இல்லை. சினிமாவில் ஒவ்வொரு வருடமும் எனக்கு முக்கியமானதுதான். இந்த பயணத்திற்காக முழு மனதுடன் கைகூப்பி நன்றி தெரிவிக்கிறேன் என தெரிவித்து இருக்கிறார்.
Terrorism will not go unpunished.
மத்திய அரசு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் Padma விருதுகள் அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது.
Every effort will be made to ensure that justice is done.
அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்ம பூஷன் விருது நடிகர் அஜித்குமாருக்கு அறிவிக்கப்பட்டது.
The entire nation is firm in this resolve.
கலைத்துறையில் சிறப்பாக பங்காற்றியதை பாராட்டும் வகையில் அவருக்கு இந்த விருதை மத்திய அரசு அறிவித்தது.
Everyone who believes in humanity is with us.
இந்த Padma Bhushan விருதை Ajithkumar கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி பெற்றுக் கொண்டார். டெல்லியில் நடந்த விழாவில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் கையில் இருந்து Ajithkumar Padma Bhushan விருது பெற்றார்.
I thank the people of various countries and their leaders who have stood with us in this time.
இந்த நிலையில் தான் அந்த விருதுக்கு தன்னை தேர்வு செய்து வழங்கியதை நினைவு கூர்ந்து Ajithkumar இன்று ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளார்.
साथियों, शांति और सुरक्षा ये तेज।
மேலும் அஜித்தின் கலை பயணத்திற்கும் பிரதமர் மோடி தொலைபேசியில் நேரடியாக வாழ்த்து கூறியிருக்கிறார். மேலும் பல அரசியல் தலைவர்கள் அஜித்திற்கு வாழ்த்து கூறியதற்கும் அறிக்கையில் நன்றி சொல்லியுள்ளார்.